அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜூலை மாதம் வருகிற இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு சனி ஞாயிறாக இரண்டு நாட்கள்ல நம்ம திருப்பூர் மாநகரத்தில் இருக்கக்கூடிய பல்லடம் சாலையில் இருக்கக்கூடிய டிஆர்ஜி திருமண மண்டபத்தில் நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டு இயக்கம், வனத்துக்குள் திருப்பூர், வனம் இந்தியா பல்லடம் ஆகிய எல்லோரும் சேர்ந்து கொங்கு மண்டல பாரம்பரிய விதை திருவிழா மற்றும் உணவு திருவிழாவை நடத்துகிறோம். இங்க நீங்க எல்லோரும் குடும்பத்தோட வந்து இதையெல்லாம் கண்டு ரசித்து உணர்ந்து பதினைந்துக்கு மேற்பட்ட பாரம்பரிய உணவுகளை தயாரித்து விற்கிறோம். அதற்கு உரிய கட்டணத்தை நிர்ணயிச்சிருக்கிறோம். ஆக நீங்க குடும்பத்தோடு வாருங்கள். வந்து அங்க நூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைத்திருக்கிறோம். இந்த மாதிரி இயற்கை வேளாண்மையை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்ட பொருட்கள், நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக நோயை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை பயன்படுத்துவதிலிருந்து நமக்கு உடல் நலத்தை ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்கள், மதிப்பு கூட்ட பொருட்கள், இயற்கை வேளாண் பொருட்கள் அனைத்தையும் காட்சிப்படுத்துகிறோம். வாருங்கள், பயன்பெறுங்கள், பங்கு பெறுங்கள். இந்த நிகழ்வு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் முதலாம் ஆண்டு கோபிலே நடத்தினோம். மிகப்பெரிய வரவேற்பு, ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டார்கள். இந்த முறை திருப்பூர்ல நடத்துகிறோம். திருப்பூர்ல இருக்கிற எல்லா அமைப்புகளையும் இணைத்து நடத்துகிறோம். எனவே அனைவரும் குடும்பத்தோடு வந்திருந்து இயற்கை வாழ்வியல் பாதைக்கு திரும்புவதற்கான ஒரு ஏற்பாட்டை, ஒரு கண்காட்சியை, ஒரு விற்பனையகத்தை நாங்கள் நடத்திருக்கிறோம். எனவே அனைவரும் மீண்டும் மீண்டும் குடும்பத்தோடு வந்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற செய்யுமாறு, பங்கேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.